கவுன்சிலர் வந்து மீண்டும் பிரச்சனை பண்ணால் போலீஸ்கிட்ட பிடிச்சி கொடுத்தா நல்லா இருக்கும் அப்படின்னு நீங்கள் விரும்புனீங்கன்னா இந்த சேனலுக்கு லைக் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பாக்கியா ரெஸ்டாரண்ட்டில் வந்து கோபி சாப்பிட்டு சாப்பாடெல்லாம் நல்லா இருக்குது, ரெஸ்டாரண்ட் எப்படி போயிட்டுருக்குன்னு சொல்லி கேட்க, நல்லா தான் போயிட்டுருக்குது, லாபம் இல்லாட்டி இப்போதைக்கு கை காசு பிடிக்காம இருக்குது, ஒன்றும் பிரச்சனை இல்லை அப்படின்னு வரவங்களாம் சாப்பாடு நல்லா தான் இருக்குதுன்னு சொல்லிட்டு போகிறாங்க அப்படின்னோடனே, ஏன் பாக்கியா உன் சமையல் யாராச்சும் குறை சொல்ல முடியுமா, இதே இதாக போடு, நல்லா பிஸ்னஸில் டெவலப் பண்ணு, சரி நான் ஒன்று கேட்கட்டுமான்னு சொல்லி கேட்குறாரு. ஏன் சொல்லுங்கள், என்னன்னு சொல்லுங்கன்னு சொன்னோடனே, இப்போ சம்மந்திகிட்டேருந்து பணம் வாங்கினியே அது என்ன பண்ணுன அப்படின்னு சொன்னேன். பேங்க் லோனை முடிச்சிட்டேன் அப்படின்னு. எவ்வளோ பணம் கொடுத்தாருன்னு நான் எதிர்பார்க்கறது கொடுக்கல, கம்மியாக தான் கொடுத்தாரு, பேங்க் லோன் முடிக்க தான் கொடுத்தாரு, அது போக மீதி இருந்த பணத்தை தான் இந்த ரெஸ்டாரண்ட் ஓப்பன் பண்ணேன் அப்படின்னு சொல்லி பாக்கியா சொன்னோன்னே, ஏன் பாக்கியா நீ அந்த கடன் பேங்க்குக்கு கடன் அடைக்காமல் பெரிய ரெஸ்டாரண்ட்டை ஓப்பன் பண்ணியிருக்கலாம்ல அப்படின்னு சொன்னோன்னே, எனக்கு அப்போதைக்கு இதெல்லாம் தோணலை, முதல்ல பேங்க் பிரச்சனையை முடிச்சே ஆகணும் அப்படின்னு சொல்லி தான் நினச்சேன் அப்படின்னு சொல்லி பாக்கியா சொல்ல, சரி பிரச்சனை இல்லை விடு, இப்போதைக்கு ஏதாச்சும் பணம் தேவைனாலும் சொல்லு நான் தர்றேன் அப்படின்ட்டு, இல்லை எல்லாமே எல்லா பிரச்சனையும் முடிஞ்சிருச்சு, எனக்கு எந்த பண தேவையும் இல்லை, வேணும்னா நான் கேட்குறேன் அப்படின்னு சொல்லி பாக்கியா சொன்னோன்னே, சரி பாக்கியா அப்படின்னு பாக்கியா இருந்துட்டு எனக்கு ஒரு ஹெல்ப் நீங்கள் பண்ணுங்க அப்படின்னு சொன்னோன்னே, என்னன்னு சொல்லு பாக்கியா, ஓகே உனக்கு ஹெல்ப் பண்ணுறதுக்காக தான் நான் இருக்கேன் அப்படின்னு சொல்லி பாக்கியா சொல்ல, இல்லை ரெஸ்டாரண்ட் பிரச்சனையை நான் தீர்த்துருவேன், வீட்டில் வர பிரச்சனையை தான் நான் என்னால் பார்க்க முடியாது, அப்பப்போ வர பிரச்சனையை அவங்கவுங்களே பார்த்து முடிச்சுட்டாங்க, செழியனும் எழிலும் அவங்க இப்போ கொஞ்சம் கொஞ்சம் முடிச்சுக்கிறாங்க, ஆனால் பெரிய பிரச்சனையாக வராத அளத்துக்கு பார்த்துக்கணும், அதனால் அத்தையை கொஞ்சம் வாய் அடங்கி இருக்க சொல்லுங்கள், ரொம்ப வாய் பேசுகிறாங்க, அவங்க பேசுகிறது எனக்கே பிடிக்கல, அவங்க இவங்க ரெண்டு பேரும் தனிமையாக இருக்கிறப்பெல்லாம் எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாமல் வந்து இப்போ எல்லாம் ஒன்றா இருக்கிறாங்க, ரெண்டு பேர்த்துக்குள்ளே ஏதாச்சும் பிரச்சனையை உண்டு பண்ணி பெரிய பிரச்சனை ஆயிடுச்சுன்னா என்ன பண்ணுறது, அதுக்காக தான் நான் சொல்கிறேன் அப்படின்னு. அம்மாவை நான் கூப்பிட்றேன் வரமாட்டேங்கிறாங்க, என்ன பண்ணுறது, நான் இங்கேயே இருக்கிறேன், நீ இங்கேயே க்ளவுடு கிச்சனுக்கு போயிட்டீங்கன்னா நான் ஒத்தையாக தான் இருக்கணும், இங்கே நான் பேரன் பேத்திகளை பார்த்துக்கிட்டு உங்களோடனா இருந்தால் எனக்கு டைம் போகிறதே தெரியாது அப்படின்ட்டு வரமாட்டேங்கிறாங்க, நான் என்ன தான் பண்ணட்டும் அப்படின்னு சொல்லி, சரி இல்லை இன்றைக்கி நாங்கள் ரெண்டு பேரும் இனியா பார்க்கல போகலான்ட்டு இருக்கிறோம், அந்த அப்போ இனியா பார்க்க போகிறப்ப அது ரிட்டன் வர்றப்ப நான் எப்படியாச்சும் அம்மாட்ட பேசுகிறேன் இதை பற்றி அப்படின்னு சொல்லி சொன்னோன்னே, சரின்ட்டு நான் கிளம்புறேன், பார்த்து பிரச்சனை இல்லாமல் ரெஸ்டாரண்ட்டு முடிச்சுட்டு வா அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பிடுறான். கோபியும் ஈஸ்வரியும் இனியாவை பார்க்க போகிறாங்க. அங்கே இனியாவோட மாமனார் மாமியாவும் இனியாவுக்கு என்ன சமையல் பிடிக்குதோ அதை கேட்டு செய்யுங்க, இனிமேல் எங்ககிட்ட கேட்க வேண்டாம், இனியா கிட்ட கேட்டு செய்யுங்க, அவள் நேற்று பிடிக்கலையாட்டிருக்குது சாப்பிடாமலே இருந்தா அப்படின்னு சொல்லிட்டு சமையல்காரம்மாட்ட பேசிகிட்டு இருக்காங்க. பரவாயில்ல நல்ல முறையாக பார்த்துக்குறாங்க அப்படின்ட்டு ஈஸ்வரியும் கோபியும் அப்படியே திகச்சு நிற்கிறாங்க. வந்ததை பார்த்துட்டு வாங்க வாங்க எப்போ வந்தீங்கன்னு சொல்லிட்டு சுதாகர் வந்து ஈஸ்வரி காலில் விழுந்து ஆசீர்வாதம் வாங்குறான். நல்லா இருங்க, நீங்கள் வந்து என் காலில் விழுவுறீங்க அம்மா, நீங்கள் வயசில் பெரியவங்க, உங்கள் காலில் விழுவுறது தப்பே கிடையாது அப்படின்ட்டு அப்படியே காஜா பண்ணுறான் சுதாகர். ஏம்மா முகமெல்லாம் வாடி இருக்குன்னு சுதாகர் கேட்க, இப்போ வெயில் வந்ததுனால இப்படி இருக்குது அப்படின்னு சொல்லி ஈஸ்வரி சொல்ல, அப்போனா நான் சொல்லியிருந்தேன் நாங்களாச்சும் இப்போ இனியாவை கூட்டிகிட்டு அங்கே வந்திருப்போமில்ல, நீங்கள் ஏன் வெயில் வராட்டி அப்படின்னு சொல்லி அப்படியே காஜா பண்ணுறான். அதை ஈஸ்வரி உடனே நல்லவனாண்ட நல்லவன் அப்படின்னு சொல்லி நினச்சிக்கிட்டு இது பண்ணுறான். போய் சரி இருங்க டீயை கொண்டு வர சொல்கிறேன்னு டீ கொண்டு வந்து குடிச்சு டீ குடிச்சிட்டு போய் இனியாவை பாருங்க அப்படின்னு சொன்னோடனே சரிங்கன்ட்டு உட்காந்து இனியாவை போய் பார்த்துட்டு இனியா இருந்துட்டு கோபிகிட்டையும் ஈஸ்வரிகிட்டையும் அம்மா பாவம் ஏன் இந்த இப்படியெல்லாம் பிரச்சனை வர பண்ணீங்க, நீ இப்போ என் கல்யாணத்தினால தானே அம்மா இப்போ கஷ்டத்தில் சின்ன ஒரு ரெஸ்டாரண்ட்டை வச்சுருக்காங்க அப்படின்னு சொல்லி இனியா கோபிகிட்ட கேட்க, இல்லைம்மா விடுமா அப்படின்னு சொல்லி அதை பற்றியெல்லாம் நீ எதுவும் நினைக்காத, உன் வாழ்க்கையில் நல்லா இரு அப்படின்னு சொல்லி கோபி சொல்ல, ஈஸ்வரி இருந்துட்டு அவள் கிடக்குறா, அவள் வந்து திமிருக்குன்னே எல்லாம் செய்கிறா, நம்மளை கேவலப்படுத்தணுன்னே அப்படின்னு இனியா கிட்ட பாக்கியாவை பற்றி திட்டுறா. பாட்டி நீங்கள் கொஞ்சம் கம்முன்னு இருங்கல்ல, நீங்கள்லாம் அவசரப்பட்டு தான் அம்மாவோட வாழ்க்கை இப்படியே கெடுத்துட்டீங்க, இப்போ நான் என்ன பண்ணுறதுனே தெரியல, எனக்கு வந்து குற்ற உணர்ச்சியாகவே இருக்குது, என்னால் தான் அம்மாவோட வாழ்க்கை இப்படி ஆச்சுன்னு எனக்கு கவலையாக இருக்குதுன்னு. அடையே அப்போ உங்கள் அம்மாக்காரி தாண்டி உங்களை பற்றி கவலைப்படணும், நீங்கள் வந்து அம்மாவை பற்றி கவலைப்பட தேவையில்லை, உங்கள் அம்மாக்காரி உங்களையெல்லாம் இப்போ நினைக்கிறாளா எடுக்கிறாளா, அவ பாட்டுக்கு ஜாலியாக ரெஸ்டாரண்ட் ரெஸ்டாரண்ட் ஓடிட்டு தான் இருக்கிறா, ஏன்டி இப்படி பண்ணுறீங்க இனியா, உன் வாழ்க்கைக்காக தான் நாங்களும் இவ்வளோ கஷ்டப்பட்டது, உன்னோட வாழ்க்கையை தொலைச்சிக்காத, நீ நல்ல முறையாக இரு, அவளை பற்றியெல்லாம் நினைக்காத அப்படின்னு ஈஸ்வரி சொல்கிறா. எப்படி பாட்டி நினைக்காம இருக்க முடியும், என்னை பெற்ற தாய் வந்து இப்படி இருக்கிறப்ப எனக்கு கவலை இல்லாமல் இருக்குமா அப்படின்னு சொல்லிட்டு இனியா புலம்புறா. கோபி இருந்துட்டு இனியாம்மா இதெல்லாம் எதையும் நினைக்காதீங்க, நீங்கள் நல்ல முறையாக இருங்க, நான் அம்மாவுக்கும் நாங்களாம் சப்போர்ட் இருக்கிறோம், நீங்கள் எதையும் நினைக்காம நல்லா இரு அப்படின்ட்டு சரி நாங்கள் டைம் ஆயிடுச்சு கிளம்புறோம் அப்படின்னு கிளம்பிடுறாங்க. ஹோட்டலுக்கு ஆகாஷ் வர ஆகாஷ் வந்து ஆண்டி இந்தாங்க நீங்கள் சொன்ன மாதிரி பிரிண்டெல்லாம் எடுத்துகிட்டு வந்துட்டேன்னு சொல்லி சொன்னானே, மது குடிக்கக்கூடாது அப்படின்ட்டு நிறையா வாசகமெல்லாம் பிரிண்ட் அவுட் எடுத்துகிட்டு வர சொல்லி பாக்கியா சொல்லியிருக்கா. அதை எடுத்துகிட்டு வந்து கொடுத்துட்டு ஆண்டி எனக்கு ஒரு ஹெல்ப்புங்க ஆண்டி, நான் எங்கள் எல்லா பக்கமும் பார்ட் டைம் ஜாப் கேட்டேன், எங்கேயுமே கிடைக்கல, இங்கே நான் வேலை பார்க்கட்டுமா, உங்களுக்கு எந்த ஒரு கஷ்டமும் இல்லையே அப்படின்னு சொல்லி கேட்டோன்னே, ஏன் ஆகாஷ் நான் என்னத்தை போய் கஷ்டப்படுறேன், உனக்கு எந்த ஒரு சிரமமும் இல்லைன்னா இப்போவே நீ வேலைக்கு சேர்ந்து செய்ய, ஒன்றும் பிரச்சனை இல்லை அப்படின்னோடனே உடனே ஆகாஷ் வேலைக்கு சேர்ந்துக்கிறான். கவுன்சிலர் தண்ணி அடிக்கிறதுக்கு வர்றாங்க. பாக்கி ஒரு கட்டன் ரைட்டு ஸ்டிக்கர் ஒட்டியிருக்கிறதெல்லாம் பார்த்துட்டு ஒரு நக்கலாக ஒரு பதில் பேசுகிறாங்க. அப்போனா தண்ணி அடித்தவங்க உள்ளே வரக்கூடாது, ஆனால் இங்கே தண்ணி அடிக்கலாமே, அந்த வாசகம் எங்கேயும் இல்லையே அப்படின்னோடனே தேவையில்லாமல் பிரச்சனை பண்ணாதீங்க, இங்கே நீங்கள் கேட்குறது இங்கே என்ன எழுதியிருக்கோ அது மட்டும்தான் கிடைக்கும், தேவையில்லாததெல்லாம் எதுவுமே கிடைக்காது, தண்ணி அடிக்கக்கூடாது, தண்ணி அடித்தவங்களும் உள்ளே வரக்கூடாது அப்படின்னு சொல்லி பாக்கியா சொல்ல ஓவராக கவுன்சிலர் மிரட்டிகிட்டு இருக்கான். உடனே ஆகாஷ் பார்த்து போலீஸுக்கு ஃபோன் பண்ணி போலீஸ் வந்து கவுன்சிலரை பிடிச்சிட்டு போயிடுறாங்க. பாக்கியா போலீஸுக்கு ஃபோன் பண்ணி போலீஸ் வந்து பிடிச்சிட்டு போயிட்டாங்க. இனிமேல் கவுன்சிலர் இந்த வழிக்கே வரமாட்டாங்க, பாக்கியா நல்ல முறையாக ரெஸ்டாரண்ட்டு பார்க்கலாம், ரெஸ்டாரண்ட்டில் வேலை பார்க்கலான்னு நீங்கள் விரும்புனீங்கன்னா இந்த சேனலுக்கு லைக் பண்ணுங்கள்.